ஏன்னா எரு வர வைக்குது, அதனால் ஒரு மீடியமாக போட்டால் போதும்.
அவரை உங்களுக்கு தெரியாதா பாம்பாரு.
ஒரு ஃபோன் அடிச்சிடலாமான்னு பார்க்குறேன்.
ம்.
மொத்தம் ஐநூற்றி சில ஐநூற்றி அறுபது சொன்னார். ஏன்னா இப்போ உரம் எவ்வளோ? ஒரு அரை கிலோ வச்சா போதுமா, இல்லை ஒரு கிலோ தான் வைக்கணுமா? ஆ ஆமாம், ஏன்னா எரு வேறு போடுறோம். இப்போ ஐநூற்றி ஐநூறு மரத்துக்கு மேலே வருது.
வைக்கிறது ரொம்ப பதம்.
ஐம்பது மரத்துக்கே அரை ஒரு மூட்டை சரியாக போடும் போல இருக்குது. அப்படி வச்சா ஒரு கிலோ கணக்கு வச்சா. வந்துட்டு போயிட்டாப்புல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட்டாப்புல. இல்லை எதுவும் வரலையே, என்ன தெரில. ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி, அதான். ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ ஆ அது கொஞ்சம் அந்த பக்கம் நோண்டுறது கொஞ்சம் கடுமையாக இருந்து அதை வச்சு நம்ம இது பண்ணோம். அன்றைக்கி நாங்கள் நோண்டுறது இங்கே இங்கே ஆ ம் ம் ஆ சரி சரி. அப்படி தான் எல்லாம் பலன் நோண்டியாச்சு. இப்போ அப்படி தான் போடு, எரு உரத்தை போட்டு மேலே எருவு போட்டு அப்படியே விட்டுறாங்க. பார்ப்போம். ஆ ஆ சரி சரி. ம் சரி.
சரிங்க சரிங்க. தண்ணி வந்து இப்போ ராமாஸ்வரம் போ இந்த பக்கம் முடிஞ்சுது. ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ விட்டு விட்டுட்டு தாங்க இருக்கிறேன். ஈரம் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் விடணும், மூணாந்து விடணும். விட்டுட்டு தாங்க நான் அப்பப்போ பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அதை. ஆ ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது. ஆ போகலாம் போகலாம் போகலாம். இப்போ தான் எல்லாம் முட்டு கொடுத்தோம். நிலத்துலாம் முட்டு கொடுத்தா தான் உடச்சி உடச்சி இதாக ஒரு செடி முட்டு கொடுத்தோம். முத்து ஆ முத்து எல்லாம் கொடுத்துட்டேன். காசு அவர் இப்போ சேட்டுக்கிட்ட கொடுத்துட்டேன். ம் ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ ஆ அதான் கொஞ்சம் சுற்றுன்னு கொஞ்சம் சுற்றுன்னு தண்ணி இது பண்ணி பார்த்தோம்னா பத்து பத்து தண்ணி ஈஸியாக வருவாங்க. ம் ஆ ஆ ஆ சாயந்தரம் கலக்கி போட்டுங்களா? சாயந்தரம்
நீ தலையை போட்டுருவான் உன் தலையை அப்படியே போட்டியாவா?
ஆ ம்
நான் வந்துருங்க.
இது போட்டியா? இது போட்டியா?
இது முடிஞ்சு போச்சுடா.
ஆ
ஏய், இவன் என்ன அரையும் குறையுமா போட்டிருக்கான்?
இது
நான் முடிஞ்சு போச்சுன்னு இருக்குண்டா. சரி, நீ போட்டு வா. காலை இருக்கு. ஆறு ஏழு.
என்ன யாருக்கு பேய் சாமி பேய் பேயா ஓட்டுற?
உனக்கு தான் ஓட்டிடணும் இன்னைக்கு பேய். ம்,
எனக்கு ஓட்ட வேணாம்.
அப்புறம் யாருக்கு ஓட்டுறது?
அரை கிலோ போடணுமா? அரை கிலோ அரை கிலோ கணக்கு போட்டால் போதுமா?
ஆ
ஏன்னா அது எங்கேயோ போதும். ஒரு கிலோ கணக்கு வச்சா எங்கேயோ போதும்பா. உரம் வாங்கி அப்புறம் வந்து எருவு வேறு போடுறோம். அதனால் வந்து ஒரு அரை கிலோ கணக்கு போடு, அப்போ தான் கட்டுப்படி ஆகணும்னா அது எங்கேயோ போகுது கணக்கு.
ம்
ஒரு கிலோ போடணும். ஏப்பா அது
ம்
ஐயப்பா, அப்புறம் இந்த பேய் என்ன என்ன?
ஏ அப்பா எங்கேயோ போகுதுப்பா, வேணாம்பா. நீ ஒரு அரை கிலோ கணக்கு ஒரு ஒரு மதிப்பாக போடுப்பாங்க, உனக்கு தான் தெரியும் போடுறது அப்படின்னாரு.
ம்
சரிங்கன்ட்டு அதுக்கே போதும் நிறுத்த ரொம்ப நேரமாக.
ம்.